குறள் பதினாறு. சிற்றின்பம் வென்றது அரணோ, பெரியோவான் மற்றின்பம் வேண்டப்படும். ஒன்று. அறத்தால் வெல்லப்படும் சிற்றின்பம். சிற்றின்பம் என்றால் நம் உடல் மற்றும் புலன்களின் மூலம் கிடைக்கும் தற்காலிக சுகங்கள். உண்ணும் இன்பம், காம இன்பம், செல்வம் தரும் பெருமை, புகழ் தரும் தற்காலிக மகிழ்ச்சி. இவை அனைத்தும் உடல் சார்ந்தவை, நிலையற்றவை. ஒரு கணம் தரும் இன்பம் அடுத்த கணமே வலியையும் துயரத்தையும் தரும். எடுத்துக்காட்டு, அதிகமாக உண்டால் வலி வரும். காமத்துக்குள் மூழ்கினால் வெறுப்பு, சோர்வு, சண்டை உருவாகும். செல்வத்தால் வரும் பெருமை நாளை இழந்தால் துன்பமாகும். அதாவது சிற்றின்பம் சுகம் போல தோன்றினாலும் அது நம்மை அடிமைப்படுத்தும் பந்தமே. இரண்டாம் அறத்தின் ஆற்றல். அறம் என்பது மனிதனை பிணைப்புகளிலிருந்து விடுவிக்கும் சக்தி. அது நம்மை புலன்களின் அடிமைத்தனத்திலிருந்து மீட்கிறது. தற்காலிக இன்பங்களின் வலையில் விழாமல் தடுக்கிறது. மனத்துக்கும் ஆன்மாவுக்கும் நிலையான அமைதியை தருகிறது. இதனால் அறம் சிற்றின்பத்தை வென்று விடுகிறது என்று வள்ளுவர் கூறுகிறார். மூன்று. பெரியோவான், உயர்ந்த மனுஷன். இங்கே பெரியோவான் என்ற சொல் ஆழமாக பொருள் தருகிறது. அறிவை விட ஞானம் பெற்றவன், புலன்களை அடக்கி அறத்தின் பாதையில் நடப்பவன், கண்ணுக்கு எட்டிய இன்பங்களைத் துறந்து கண்களுக்கு எட்டாத பெரிய இன்பத்தை நாடுபவன். பெரியோவான் என்பவன் சிறிய ஆசைகளை விட்டவன் என்றே பொருள். நான்காம் மற்றின்பம், பேரின்பம். மற்றின்பம் என்பது இங்கு ஆன்மீக பேரின்பம். அது உடல் சார்ந்த சுகமல்ல, மனசாந்தி மற்றும் ஆன்ம சுகம். அறம் பின்பற்றுபவன் இப்பிறவியிலேயே அந்த இன்பத்தை அனுபவிக்கிறான். அவனுக்கு பரலோகத்தில் கிடைக்கும் பேரின்பமும் உறுதி. ஐந்து. தத்துவ சாரம். இந்த குறள் நமக்கு ஒரு பெரிய உண்மையை உணர்த்துகிறது. உடல் சார்ந்த இன்பம் குறுகியது. ஆன்மீக இன்பம் மட்டுமே நிலையானது. அந்த ஆன்மீக இன்பத்தை அடைவதற்கு அறம் தவிர வேறு வழியில்லை. ஆரம்தான் சிற்றின்பத்தை வென்று பேரின்பத்தை அளிக்கும் பாலம். ஆறாவது உபநிடதங்கள் மற்றும் கீதையின் ஒப்புமை. உபநிடதங்களில் சொல்லப்படுகிறது, புலன்களால் வரும் இன்பம் அனித்யம், ஆத்மானந்தம் நித்தியம். பகவத்கீதை இரண்டு ஐம்பத்து ஒன்பது சொல்கிறது, விஷயங்களை துறந்தவன் புலன்களால் அதை நினைப்பான். ஆன்மாவை உணர்ந்தவன் அதற்குப் பின் அவற்றின் ஆசையையே இழந்து விடுவான். திருவள்ளுவரும் அதே கருத்தையே மிகச் சுருக்கமாகச் சொல்கிறார். முடிவுரை. திருக்குறள் பதினாறு நமக்கு சொல்லும் தத்துவம்: சிற்றின்பம் நிழல் போலத் தோன்றும், பிடிக்க முயன்றால் மறையும். அறம் நமக்குள் உறுதியான ஒளி. அது சிற்றின்பங்களை வென்று உண்மையான பேரின்பத்துக்கு வழிகாட்டுகிறது. அதனால்தான் பெரியோர்கள் சிற்றின்பத்தை வெல்ல அறத்தையே அடிப்படையாகக் கொள்கிறார்கள்.